sudalai madan பூமிக்கு வந்த ரகசியம் தெரியுமா? பார்வதி வனப்பேச்சியாக காடுகளில் அலைந்து சிவனிடம் ஒரு மகன் வேண்டி மயானத்தில் கடும் தவம் இருந்தாள். சிவன் தோன்றி மயானத்தில் பிணம் நன்றாக எரியும் பொழுது முந்தானையை ஏந்தி வேண்டு மகன் கிடைப்பான் என்றார். பார்வதி வேண்ட சுடலை முத்துக்கள் முந்தானையில் விழ அது குழந்தையாக மாறியது. பார்வதி அக்குழந்தைக்கு சுடலை என பெயரிட்டு கைலாயம் திரும்பினாள். நள்ளிரவில் பிணம் எரியும் வாசனையை அறிந்த சுடலை சுடுகாட்டில் பிணம் தின்று பேய்களுடன் விளையாடி அதிகாலை கைலாயம் வந்து படுத்தான். காலையில் பார்வதி அன்னை தூக்க பிணம் வாசனை வந்ததால் திகைத்து சிவனிடம் கூற, சிவன் பிணம் தின்ற இவன் இனி கைலாயத்தில் இருக்க முடியாது என்று கூறி பேய்களை ஆளவும் தீயவர்களை அழிக்கவும் வரம் கொடுத்து பூமிக்கு அனுப்பினார். சில ஆண்டுகளுக்கு பிறகு சுடலை மாடன் கன்னியாகுமரியில் உள்ள பகவதி அம்மனை தாயாக ஏற்று செவ்வாய் வெள்ளி மயான வேட்டையிலும் மற்ற நாட்களில் புதையலுக்கு காவலிலும் இருந்தார். ஒரு நாள் சுடலை மாடன் இல்லாத பொழுது மந்திரவாதி காளி பெரும்புலையான் புதையலை திருடினான். சுடலை மாடன் தந்திரமாக அவனை வீழ்த்தி புதையலை மீட்டார். இதை அறிந்த மக்கள் அவரை காவல் தெய்வமாக போற்றி கோவில்களில் வழிபாடு நடத்த தொடங்கினர்.